ஒரு ராக்கெட் வெடியானது கொளுத்தும் போது அது ஒரு பரவளைய பாதையில் செல்கிறது. அதன் உச்ச உயரம் நாலு மீட்டரை எட்டும் போது, ஸோ இது வந்து என்னது நமக்கு இங்க நாலு மீட்டர். அது கொளுத்தப்பட்ட இடத்திலிருந்து கிடைமட்ட தூரம் ஆறு மீட்டர் தொலைவில் உள்ளது. ஸோ இங்கிருந்து இது வரைக்கும் எவ்வளவு ஆறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து என்னது இது வந்து என்னது உச்ச தூரம் வந்து அடையுது. இறுதியாக கிடைமட்டமாக பனிரெண்டு மீட்டர் தொலைவில் தரையை வந்தடைகிறது. ஸோ இங்கே ஆல்ரெடி ஆறு மீட்டர், அப்ப மீதி உள்ளது என்னது இதுவும் என்னது ஆறு மீட்டர். ஸோ இந்த டிஸ்டன்ஸும் என்னது நமக்கு ஆறு மீட்டர். எனில் புறப்பட்ட இடத்தில் தரையுடன் ஏற்படுத்தும் எரிகோணம் காண்க. ஸோ நமக்கு இங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இங்கே வந்து என்னது தரையோட ஏற்படுத்தும் எரிகோணம் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ அடிஷனலாக நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து இது வந்து என்னது எக்ஸ் அச்சு, இது வந்து ஒய் அச்சு, இது வந்து என்னது பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த பரவளையத்தினுடைய முனை வந்து என்னது பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம். அது மட்டும் இல்லாமல் இந்த பரவளையம் வந்து என்னது கீழ் நோக்கி திறப்புடையது. ஸோ நம்ம இப்போ பரவளையத்தினுடைய ஈக்குவேஷன் எழுதிக்கலாம் இங்கே. ஸோ தேவையான பரவளைய பாதையின் சமன்பாடு வந்து என்னது நமக்கு x square is equal to minus நாலு ஏ ஒய். ஓகே, ஸோ இது என்னது ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த பரவளையமானது ஆறு கமா மைனஸ் நாலு என்ற புள்ளி வழி செல்கிறது. ஸோ எதுக்கு வந்து இதை யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஏ கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து எக்ஸுக்கு பதிலாக ஆறு சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ ஆறு square is equal to minus நாலு ஏ பெருக்கல் இங்கே ஒய்க்கு பதிலாக என்னது மைனஸ் நாலு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது முப்பத்தி ஆறு, இங்கே வந்து என்னது நாலு பெருக்கல் நாலு ஏ. இப்போ இது ரெண்டே கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு நாள் நான்கு, இங்கே ஒன்பத்தி நான்கு முப்பத்தி ஆறு. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து என்னது நாலு ஏ is equal to ஒன்பது அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இப்போ ஒன்றாவது சமன்பாடு எப்படி மாறிடும் அப்படின்னா வந்து x square is equal to minus நாலு ஏ அப்படிங்கிறது ஒன்பது ஒய். ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு கிடைச்சிருக்க சமன்பாடு. நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து என்னது எரிகோணம் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ இங்க வந்து என்னது இந்த தீட்டா வந்து கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து சாய்வு மூலமா கண்டுபிடிக்கலாம். ஓகே, சாய்வு m is equal to tan theta. எந்த புள்ளியில கண்டுபிடிக்கணும் நமக்கு இங்க மைனஸ் ஆறு கமா மைனஸ் நாலு. ஏன்னா வந்து இதுதான் வந்து இனிஷியல், அதாவது ஆரம்ப புள்ளி. ஓகே, ஸோ இப்போ வந்து சாய்வுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். என்ன தெரியும் நமக்கு? M is equal to dy by dx அப்படின்னு தெரியும். ஸோ இப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இந்த ரெண்டாவது ஈக்குவேஷனை வந்து என்னது நம்ம வந்து எக்ஸுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். So differentiate two with respect to x. Okay, so இந்த மாதிரி ஷார்ட்டாக எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். Is equal to minus ஒன்பது. இந்த ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? டிஒய் பை டிஎக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து டிஒய் பை டிஎக்ஸ் எழுதிக்கலாம். Dy by dx is equal to இந்த மைனஸ் ஒன்பது இங்கே வந்துடும், ரெண்டு எக்ஸ் டிவைடட் பை மைனஸ் ஒன்பது. ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் இங்கே எழுதி. ஸோ நமக்கு வந்து என்னது மைனஸ் ஆறு கமா மைனஸ் நாலில் வந்து என்னது டிஒய் பை டிஎக்ஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ மைனஸ் ஆறு மைனஸ் நாலு dy by dx is equal to minus ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஆறு டிவைடட் பை இங்கே ஒன்பது. ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது கேன்சல் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே இங்கே இருமூணு ஆறு, இங்கே மும்மூணா ஒன்பது. ஸோ நமக்கு டிஒய் பை டிஎக்ஸ், அதாவது dy by dx is equal to நமக்கு நாலு பை மூணு. இங்கே மைனஸும் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆயிரும். ஸோ இதுதான் நமக்கு என்னது டேன் தீட்டா அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ இதுலேருந்து நமக்கு தீட்டா தான் தேவை, ஏன்னா அந்த கோணம் தான் கேட்டிருக்காங்க. So theta is equal to tan inverse of நாலு பை மூணு. ஓகே, ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.